فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك الأيام نداولها بين الناس. صدق الله العظيم. இந்திய சுதந்திர தினம் 79வது சுதந்திர தினத்தில் நாம் இங்கே இருக்கிறோம். சுதந்திரம் என்பது ஒரு வார்த்தை தான் நாம் சொல்கிறோம். ஆனால் அந்த வார்த்தைக்குள் பலவிதமான தியாகங்கள் உள்ளடங்கி இருக்கின்றன. இன்னும் குறிப்பாக நமது இந்திய முஸ்லிம்கள் இந்த நாட்டிற்கு உதிரம் சிந்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் மிக உண்மையான நிதர்சனமான உண்மை. இது யாரும் மறுத்து சொல்ல முடியாது. நிறைய வரலாற்றுகள் மறைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிற்கு என்னென்ன செய்தார்கள், என்னென்ன பங்குகளை அளித்தார்கள், என்னென்ன தியாகங்கள் செய்தார்கள் போன்ற அனைத்து விஷயங்களும் இங்கே மறக்கடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவைகளை ஒரு சிலரை மாத்திரம் நான் சொல்லி எனது சிற்றுரையை நான் முடிக்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, முதன் முதலாக ஆங்கிலேயரை எதிர்த்தவர் சிராஜுத்தௌலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இந்த நாட்டிலே முதல் எதிர்த்தவர் யார்? வங்கதேசத்தினுடைய நவாபாக இருந்த சிராஜுத்தௌலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தான் முதன் முதலாக ஆங்கிலேயரை எதிர்த்தார்கள். எதிர்த்து போரிட்டார்கள். அந்த யுத்தத்தில், பிளாசி யுத்தத்திலும் ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்காக வேண்டி பலவிதமான திட்டங்களை அவர்கள் வைத்திருந்தாலும் அவர்களோடு ஒருத்தர் இருந்தான். யாருன்னு சொன்னா மீர் ஜாஃபர் என்பவன் இருந்தான். ஆங்கிலேயரிடம் காசை வாங்கிக் கொண்டு, அற்ப பணத்தை வாங்கிக் கொண்டு சிராஜுத்தௌலாவை காட்டிக் கொடுத்து அந்த போரில் சிராஜுத்தௌலா அவர்கள் தோற்கடிக்கப்படுகிறார்கள். அப்பொழுதுதான் இந்தியாவில் இந்த ஆங்கிலேயருடைய ஆதிக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறது. இன்னும் நாம் நிறைய சுதந்திர போராட்ட தியாகிகளை சொல்லலாம். அதிலும் குறிப்பாக உமர் சுபஹானி அவர்களை நாம் இங்கே சொல்லலாம். உமர் சுபஹானி யாருன்னு சொன்னா, விஜயவாடாவில் ஒரு பஞ்சு சம்பந்தமாக ஒரு ஆலை வைத்திருந்தார்கள். அப்ப அந்த பஞ்சு ஆலையிலிருந்து அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது காந்தியடிகள் என்ன செஞ்சாங்கன்னா, மொத்தம் என்ன செய்யணும்னா 1 கோடி ரூபாய் நாம் வசூல் செய்யணும். இந்த சுதந்திரத்துக்காக எவ்வளவு வசூல் செய்யணும்? 1 கோடி ரூபாய் வசூல் செய்யணும். அந்த 1 கோடி ரூபாயில் ஒரு 60 லட்சம் பாம்பேலையும் மீதமுள்ள 40 லட்சம் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலமும் சேர்த்து வாங்க வேண்டும் என்ற ஒரு காந்தியடிகள் என்ன செஞ்சாங்க, ஒரு அறிக்கை விட்டார்கள். அப்படி விடும் பொழுதுதான் உமர் சுபஹானி அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், முழுமையாக 1 கோடி ரூபாயை காந்தியிடமே கொடுத்தாங்க. அவர் ஆச்சரியப்பட்டாங்க காந்தியடிகள், 1 கோடி ரூபாய் ஒரு ஆளே கொடுக்கிறாரு. இருந்தாலும் காந்தியடிகள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த இந்திய சுதந்திர போராட்டம் என்பது முழுமையாக இந்திய மக்களுடைய அந்த ஒரு பங்கு இருக்க வேண்டும் என்பதால் ஒரு சில லட்சங்கள் மட்டும் தாங்க என்று சொல்லி ஒரு சில லட்சங்களை மாத்திரம் வாங்கி என்ன செஞ்சாங்க, காந்தியடிகள் வச்சுக்கிட்டாங்க.
இப்போ 1 கோடி ரூபாய் கொடுத்தது ஆங்கிலேயருக்கு தெரிஞ்சு சும்மா இருப்பாங்களா? அவங்களுடைய எல்லா விதமான தொழில்களையும் முடக்கிறார்கள் ஆங்கிலேயர்கள். இருந்தாலும் அவர்கள் உமர் சுபஹானி அவர்கள் விட்டுவிடவில்லை. என்ன செய்தார்கள் தெரியுமா? காந்தியடிகள் சொல்கிறார்கள், ஆங்கிலேயருடைய டிரெஸ் கோட், அதாவது அவர்கள் போடக்கூடிய கோட் சூட்டுகளை எல்லாம் எரிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டம் வரும்பொழுது அது எரிக்கப்பட்ட இடம் எதுன்னு சொன்னா உமர் சுபஹானி அவருடைய அந்த தொழிற்சாலையில் தான் எரிக்கப்பட்டது. அவங்களே சொல்றாங்க, இப்படிப்பட்ட ஒரு சிறந்த காரியம் என்னோட தொழிற்சாலை நடக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி உமர் சுபஹானி அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் இந்த நாட்டிற்காக வேண்டி ஆங்கிலேயர்களை எந்த அளவிற்கு எதிர்த்திருக்கிறார்கள் என்று நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஜெய்ஹிந்த், இந்த ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையை முதன் முதலில் புழக்கத்தில் வந்தது யாரா தெரியுமா? அது ஒரு முஸ்லிமால தான். அவருடைய பெயர் ஹசன் அல் சபாஹி என்று பெயர், ஆபித் அல் ஹசன் என்று பெயர் அவர்கள் பெயர். ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையை அவர்கள் தான் அறிமுகப்படுத்தினார்கள். எதன் மூலியமாக பிரபலமானது என்று சொன்னால், சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் நடத்திய இந்தியன் நேஷனல் ஆர்மியால், INAவால் பிரபலமானது. கண்டுபிடித்தது என்பதோ முஸ்லிம், அதை பிரபலப்படுத்தியது என்பது சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தான். அந்த கண்டுபிடித்த அந்த ஜெய்ஹிந்த் அந்த வார்த்தை தற்போது வரைக்கும் புழக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. கண்டுபிடித்தது யார்? ஒரு முஸ்லிம், ஆபித் அல் ஹசன் என்ற ஒரு முஸ்லிம் கண்டுபிடித்தார். அது மட்டுமல்ல, இன்கிலாப் ஜிந்தாபாத் என்ற அந்த ஒரு ஸ்லோகனை கண்டுபிடித்தது மூலானா ஹசரத் மஹல்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்கள் தான் என்ன செய்தார்கள், இந்த இன்கிலாப் ஜிந்தாபாத் என்ற வார்த்தையை கண்டுபிடித்தார்கள். இது பிற்காலத்தில் பகத்சிங்கால் என்ன செய்யப்பட்டது, இந்த வார்த்தை பிரபலமானது. இப்படிப்பட்ட பிரபலமான வார்த்தைகளும் இன்னும் சொல்ல போனால் தற்போது இந்த தேசிய கொடியை ஏற்றி இருக்கிறோம். அந்த தேசிய கொடியை வடிவமைப்பது யார் என்று சொன்னால் ஒரு இஸ்லாமிய பெண்மணி, ஆந்திராவை சார்ந்த இஸ்லாமிய பெண்மணி சுரையா தியாப்ஜி என்ற ஒரு பெண்மணி. அது வரைக்கும் இந்த சுதந்திர கொடி இருந்தல்ல. எப்படி இருந்துச்சு சொன்னா, காங்கிரஸ் உடைய கொடி தான் நம்மளுடைய நாட்டுடைய கொடியாக இருந்தது. அப்போதான் என்ன சொன்னாங்க, ஒரு கட்சியுடைய கொடியும் ஒரு நாட்டுடைய கொடியும் ஒன்றாக இருக்கக்கூடாது என்று சொல்லி அந்த அசோக சித்திரத்தை வடிவமைத்து நடுவில் வைத்தவர்கள் ஒரு இஸ்லாமிய பெண்மணி, அவர்கள் பெயர் சுரையா தியாப்ஜி. ஆனா கூகுள்ல போய் பார்த்தா வெங்கையா நாயுடு போட்டிருக்கோம். ஆனால் உண்மையாக இந்த சுதந்திர கொடியை தயாரித்தது ஒரு இஸ்லாமிய பெண்மணி. முதன் முதலாக இதே மாசம் இதே நாள் வெள்ளிக்கிழமை தான் 1947 வெள்ளிக்கிழமை இந்த 15ஆம் தேதி தான் என்ன செஞ்சு சுதந்திரம் நமக்கு கிடைச்சது. அது மட்டுமல்ல, அந்த மாசம் 1947ஆம் வருஷத்துல அந்த மாசம் ரமலானுடைய மாதமாக வந்தது. லைலத்துல் கத்ருடைய இரவாக இருந்தது என்பதை நாம் இங்க கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணும். இப்படி எல்லாமே இஸ்லாமிற்கு தோதுவா அந்த நேரத்தில் அமைந்தது. கடைசியாக நம்ம இப்படி கொடி ஏற்றுறோம். கொடி ஏற்றியவுடன் முதன் முதலாக ஒலிக்கப்பட்ட பாடல் தேசிய கீதம் ஜனகணமன கிடையாது. முதன் முதலாக ஒலிக்கப்பட்ட தேசிய கீதம் சாரே ஜஹான் சே அச்சா. இது பாடல் யாரு தெரியுமா? அல்லாமா இக்பால் அவர்கள். ஒரே ஒரு காரணம் தான். ஏன் சொல்லல? அவங்க இறந்தது பாகிஸ்தான். ஏன்னா அப்ப இந்தியா பாகிஸ்தான் ஒன்னா இருந்துச்சு, அது வரைக்கும் பிரிக்கப்படவில்லை. அந்த ஒரு காரணத்தினால், இன்னும் குறிப்பாக அவர்கள் ஒரு முஸ்லிம் என்ற ஒரு காரணத்தினால் அவருடைய பெயர் வெளிவரவில்லை. என்னதான் பெயர் வெளிவரல சொன்னாலும் தற்போது வரைக்கும் இந்திய ஆர்மியிலும் சரி, கடற்படையிலும் சரி, வான்வழி தாக்குதல் அந்த படையிலும் சரி, எல்லா படைகளிலும் தற்பொழுது இந்த சுதந்திர தினத்திலும் சரி, குடியரசு தினத்திலும் சரி, இந்த சாரே ஜஹான் சே அச்சா பாடல் ஒலிக்காமல் இருக்காது. அந்த அளவிற்கு பிரபலமான பாடல் இந்த சாரே ஜஹான் சே அச்சா. இந்த பாடல் இயற்றியது யாரு? அல்லாமா இக்பால். அந்த அளவிற்கு நாம் இந்த நாட்டிற்கு என்ன செய்திருக்கிறோம்? பலவிதமான தியாகங்களை செய்திருக்கிறோம். ஆனால் நம்மை அந்நியர்கள் என்று சித்தரிக்கிறார்கள். நாம் நமது வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். வரலாற்றை நாம் மட்டும் தெரிந்து கொள்ளாமல் நமது பிள்ளைகளுக்கும் இனி வரக்கூடிய சந்ததிகளுக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் வரலாற்றை நாம் புரிந்து அவர்களை அதன்படி என்ன செய்ய, நடக்க செய்ய வேண்டும். ஆக எல்லாம் வல்ல இறைவன் இந்த வரலாற்றை புரிந்து அதன்படி நமது பிள்ளைகளுக்கு வளர்க்கக்கூடிய தௌஃபீக்கை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். ஹாஜி மூசா அவர்கள் தங்களுக்கு முன்னால் சிற்றுரையாற்றுவார்கள்.